ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மறுபடியுமாக நான் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்கிறதான வார்த்தையிலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கப் போகிறோம். நாம் எல்லோரும் ஒரு அற்புதத்தை, ஒரு விடுதலையை தேவ சமூகத்திலிருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் அற்புதங்களை பெறுகிறார்கள், விடுதலையை பெறுகிறார்கள். நிறைய பேர் வாஞ்சிக்கிறார்கள், ஆனால் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியல, அற்புதங்களை பார்க்க முடியல. என்ன காரணம்? ஆண்டவர் பட்சபாதம் உள்ளவரா? அப்படி இல்லை. ஆண்டவர் எல்லோருக்கும் அற்புதங்களையும் விடுதலையும் செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். அவர் பட்சபாதம் இல்லாத தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. யாரெல்லாம் ஆண்டவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்களை எல்லாம் கர்த்தர் நிச்சயமாக விடுவிப்பார். ஒரு விடுதலையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நம்மில் தேவன் ஒன்றை எதிர்பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அடிக்கல், ஒரு மூளைக்கல் என்று சொல்லுகிறது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்க வேண்டும். அந்த இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையை நாம் விசுவாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை நாம் விசுவாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கிற வார்த்தைகளை நாம் விசுவாசிக்க வேண்டும். அப்படி நாம் விசுவாசிக்கும் போது நாம் தேவனிடத்திலே அற்புதங்களையும் விடுதலையும் பெற்றுக்கொள்ள முடியும். உதாரணமாக வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 11வது வசனம் சொல்லுகிறது, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது. அப்போ காணப்படாத ஒரு காரியத்தை நீங்க நம்பி விசுவாசிக்க வேண்டும் என்று அந்த வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி நீங்க விரும்பினீங்க அப்படின்னா, நீங்க இன்னைக்கு தேவனை முழுமையாக விசுவாசிக்க வேண்டும். உங்களுடைய விசுவாசம்தான் தேவ சமூகத்திலிருந்து அற்புதங்களை கொண்டு வரும். ஆண்டவரால் நமக்கு அற்புதங்களை செய்ய முடியும். இருந்தாலும் தேவன் நம்மில் விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். விசுவாசம் உள்ளவர்கள் தேவ சமூகத்திலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் பார்க்க முடியும். தேவன் அவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். வேதாகமத்தை முழுவதுமாக நீங்கள் வாசித்து பாருங்க. யாரெல்லாம் ஆண்டவர் மேல் விசுவாசம் வைத்திருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் தேவன் அதிகமாய் ஆசீர்வதித்திருக்கிறார். நான் ஒரு முக்கியமான சம்பவத்தை, உங்களுக்கு தெரிந்ததான ஒரு காரியத்தை இன்று உங்கள் மத்தியிலே கொண்டு வரும்படியாக நான் விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 40வது வசனத்திலே ஒரு முக்கியமான காரியத்தை இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார்.
இங்கே மார்த்தாள் இடத்திலே ஆண்டவர் பேசுகிறார். இந்த அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசித்து பார்க்கும்போது மார்த்தாள், மரியாள் இந்த இரண்டு சகோதரிகளுக்கு லாசரு என்கிறதான ஒரு சகோதரன் இருக்கிறான். அவன் மரித்து போய்விடுகிறான். இயேசு கிறிஸ்து இந்த குடும்பத்தின் மேல் மிகுந்த அன்புள்ளவராக இருந்தார். எப்போதெல்லாம் அந்த ஊருக்கு வாராரோ அப்போதெல்லாம் மார்த்தாள் வீட்டிலும் மரியாள் வீட்டிலும் இயேசு போவது வழக்கமாக வைத்திருந்தார். இப்போது லாசரு மரித்து விட்டான். ஏறக்குறைய 4 நாளாயிற்று. 4 நாட்கள் முடிந்த பிற்பாடு இயேசு கிறிஸ்து அங்கே வருகிறார். மார்த்தாளையும் மரியாளையும் பார்க்கவும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லவும் இயேசு கிறிஸ்து அங்கே வருகிறார். அப்போது மார்த்தாளும் மரியாளும் தன்னுடைய வீட்டிலே அழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு கூட சொந்த பந்தங்கள், அந்த ஊர் மக்கள், முக்கியமான நபர்கள் எல்லாம் அங்கே இருக்கிறார்கள். அப்போது இயேசு கிறிஸ்து அந்த ஊருக்கு வந்திருக்கிறார் என்று மார்த்தாளுக்கு அறிவிக்கப்படுகிறது. மார்த்தாள் உடனே எழுந்து போகிறாள். மார்த்தாள் இடத்திலே ஆண்டவர் சில காரியங்களை பேசுகிறது. இந்த யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரத்தில் 20வது வசனத்திலிருந்து வாசித்து பார்ப்பீர்களானால் தெரியும். அங்கே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன்னுடைய சகோதரன் உயிரோடு கூட எழும்புவான். அதற்கு மார்த்தாள் பதில் சொல்லுகிறாள், ஆமா, உயிர்த்தெழுதல் நடக்கிற நாளிலே என் சகோதரன் உயிரோடு கூட எழும்புவான் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். அப்படின்னா இந்த லாசரு ஞானஸ்நானம் எடுத்ததான ஒரு தேவ மனிதனாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவள் உயிர்த்தெழுதலை விசுவாசிக்கிறாள். அது மாத்திரமல்ல, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டான் என்று ஆண்டவர் ஏற்கனவே செய்தியை கொடுத்திருக்கிறார். நிறைய நபர்கள் லாசருவை தப்பாக சொல்லுவாங்க. அதாவது கழுகிற மீன்களில் நழுகி போகிற மீன் தான் இந்த லாசரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. லாசரு ஒரு விசுவாசி, ஒரு தேவ மனிதன், ஞானஸ்தானம் எடுத்திருக்க வேண்டும். காரணம், அவன் உயிரோடு கூட எழும்புவான் என்று சொல்லி சகோதரி விசுவாசிக்கிறாள் என்று சொன்னால் நிச்சயமாக ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் இங்க வாசித்து பாருங்க, அந்த உயிர்த்தெழுதலின் காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போது மார்த்தாள் சொல்லுகிறார், ஆமாம், என்னுடைய சகோதரன் உயிர்த்தெழுத நாள் வரும்போது உயிரோடு கூட எழும்புவான் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. 26வது வசனம் பாருங்க. உயிரோடு கூட இருந்து என்னை விசுவாசிக்கிறவர்கள் என்றென்றுக்கும் மரிக்காதபடி இருப்பார்கள், இதை நீ விசுவாசிக்கிறாயா என்று இந்த மார்த்தாள் இடத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். அதுக்கு கீழே இருக்கிற காரியங்களெல்லாம் நீங்க வாசித்து புரிந்து கொள்ளுங்க. அப்ப இந்த காரியத்தை ஆல்ரெடி முன்னாடியே மார்த்தாள் இடத்திலே ஆண்டவர் பேசியிருக்கிறார். இப்போது மறுபடியுமாக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் கல்லறையில் இருக்கக்கூடிய லாசருவை எழுப்ப போகிறேன், கல்லை புரட்டி போடுங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்போதுதான் மறுபடியுமாக மார்த்தாள் அங்கே சொல்லுகிறாள்.
9வது வசனம், இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாருமே, 4 நாள் ஆயிற்று என்று அவள் சொல்லுகிறாள். இயேசு அதற்கு பிரதியுத்தமாய் சொல்லுகிற காரியம் என்ன? நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பா என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நீ விசுவாசித்தால் மரித்து போனவர்கள் உயிரோடு கூட எழும்புவார்கள். நல்லா கவனிங்க, நம்முடைய விசுவாசம் தேவனுடைய சமூகத்திலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் கொண்டு வரும். மரித்தவர்களை உயிரோடு கூட எழுப்ப முடியும். நம்பிக்கையற்று கிடக்கிற காரியங்களிலே ஒரு நம்பிக்கை உருவாகும். நல்லா கவனிங்க, ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்க நம்பிக்கையற்றவர்களாக உங்களுடைய காரியங்கள் எல்லாம் நடக்காது, இனிமேல் நடக்கவே நடக்காது, இது சாத்தியம் அல்ல, யாராலும் எனக்கு உதவி செய்ய முடியாது, இது நடக்காது என்று சொல்லி நீங்கள் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறதான சில பகுதிகளிலே பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பீர்கள். நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். லாசருவின் நிலைமை என்ன? அவனுடைய சரீரம் மரித்து போயிருக்கிறது. அவனுடைய எலும்புகள், அவனுடைய நரம்புகள், அவனுடைய மாம்சங்கள், அவனுடைய சதைகள், அவனுடைய இரத்தங்கள், அவனுடைய கண்கள், அவனுடைய காதுகள், அவயங்கள் முழுவதும் மரித்து போயிருக்கிறது. இப்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் மரித்து கிடக்கிறதான, நம்பிக்கையற்று கிடக்கிறதான, கல்லறைக்குள் இருக்கிறதான, கட்டப்பட்டு கிடக்கிறதான லாசரு உயிரோடு கூட வெளியே வருவான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இப்போது 41வது வசனத்தை வாசி. இப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்து கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார். இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது லாசரு அங்கிருந்து எழுந்து, கல்லறைக்குள்ளிருந்து எழும்பி அவன் வெளியே வருகிறான். பாருங்க, தேவன் செய்கிற அற்புதம். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். மரித்து நம்பிக்கையற்று கிடக்கிறதான ஒரு சரீரத்தை கர்த்தர் திரும்ப எழுப்புகிறார். ஒருவேளை ஒரு கோமா ஸ்டேஜில் இல்லைன்னா ஒரு ஆஸ்பத்திரியில மரித்து சில மணிக்கூர் தான் ஆயிருக்கு அப்படின்னா பரவாயில்ல, அந்த இடத்துல எழுப்பி கொண்டு வரலாம். ஆனா இங்க இருக்கிற நிலைமை அப்படி அல்ல. அந்த மாம்சம் அழுகி போய்விட்டது, கண்கள் அழுகி போய்விட்டது, ரத்தம் மரித்து போய்விட்டது, ஜீவன் சரீரத்தை விட்டு முற்றிலுமாக நீக்கப்பட்டிருக்கிறது. 4 நாளாயிற்று, நாற்றம் எடுக்கிற ஒரு சூழ்நிலை அந்த சரீரத்திலே காணப்படுகிறது.
அப்போ நம்பிக்கையற்று கிடக்கிறதான, நாற்றம் எடுத்து கிடக்கிறதான சரீரத்தின் மேல் தேவனுடைய வல்லமை செயல்பட்ட போது, தேவனுடைய வார்த்தை புறப்பட்டு சென்ற போது, தேவன் சொன்ன வார்த்தை கேட்ட உடனே மரித்து போன லாசருவின் சரீரம் உயிர் பெற்றது, மாம்சம் உயிர் பெற்றது, எலும்பு உயிர் பெற்றது, நரம்புகள் உயிர் பெற்றது, கண்கள் உயிர் பெற்றது, காதுகள் உயிர் பெற்றது. அவன் எழுந்து நடந்து வந்ததாக வேதம் சொல்லுகிறது. நல்லா கவனிங்க. நீங்க இப்படிதான் நிறைய காரியங்களை குறித்து நீங்கள் நம்பிக்கையற்றவர்களாக இருக்கிறீங்க. இன்னைக்கு நீங்க கர்த்தரை நம்புங்க. அது அசாத்தியமான காரியங்களை செய்ய தேவனால் முடியும். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், இது நடக்காது, யாராலும் முடியாது. இல்ல, தேவன் சொல்லுகிறார், என்னால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ என்று நீங்கள் சோதித்து பாருங்க. நம்பிக்கை அற்று கிடக்கிறதான உங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வர போகிறார். வழியே இல்லாத இடங்களிலே ஒரு வழியை கர்த்தர் உங்களுக்காக திறக்க போகிறார். அடைக்கப்பட்ட வாசல்கள் அனைத்தும் தேவன் உங்களுக்காக திறக்க போகிறார். நீங்கள் விசுவாசிக்கும் போது உங்கள் விசுவாசம் இன்று பெரிய காரியங்களை செய்ய போகிறது. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளையே, இதுதான் சத்தியம். நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். தேவனால் அற்புதங்களை செய்ய முடியும். நீங்கள் விசுவாசிப்பீர்களே ஆனால் இப்போது முழங்கால் படியிடுங்க. தேவ சமூகத்திலே உங்க அவிசுவாசத்தை அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவரை நான் முழுமையாக நம்புகிறேன்னு சொல்லுங்க. உம்முடைய வார்த்தைகளை நம்புகிறேன்னு சொல்லுங்க. உம்முடைய அற்புதங்களை நம்புகிறேன்னு சொல்லுங்க. ஆண்டவரை நான் நிச்சயமாக நான் விசுவாசிக்கிறேன். என் வாழ்க்கையில நம்பிக்கையற்று கிடக்கிறதான அந்த இடத்துல உம்மால் செயல்பட முடியும் என்று நீங்க சொல்லுங்க. நான் சொல்லுறேன், கர்த்தர் உங்களை நிச்சயமாக விடுவிப்பார். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். என்ன சத்தியம்? லாசரு என்கிற ஒரு மனிதன் இருந்தான், அவன் மரித்தான், அவனுடைய சரீரம் அழுகி போய் கிடந்தது. 4 நாள் ஆயிற்று. ஆனால் இயேசு அங்கே போனார். இயேசு அங்கே போன உடனே என்ன நடந்தது? மரித்து போன லாசரு உயிரோடு கூட எழும்பினார். பாருங்க, இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை, இதுதான் விசுவாசம். இதை நீங்க தேவ சமூகத்தில் வைத்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, மரித்த லாசருவை உயிரோடு கூட எழுப்பின நீங்க என் வாழ்க்கையில மரித்து போய் கிடக்கிற எல்லா பகுதிகளையும் உயிரோடு கூட எழுப்புங்கன்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு அற்புதங்களை செய்ய போகிறார். பிரியமான தேவனுடைய ஜனமே, இதுதான் சத்தியம். இந்த சத்தியத்தை நீங்க விசுவாசிங்க. நீங்க யாரையும் தேடி ஓட வேண்டிய அவசியம் இல்லை. அங்க அற்புதம் நடக்குமா, இங்க அற்புதம் நடக்குமா, இவர் மூலமா விடுதலை வருமா, எங்கேயும் போக வேண்டாம். நீங்க இருக்கிற இடத்துல முழங்கால் படியிடுங்க. இப்போது முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. நீங்க தேவனை விசுவாசிக்க ஆரம்பிங்க. உறுதியாக கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்க. தேவன் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். God bless you. இந்த வார்த்தையினால தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.